ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்றைய இனிய காலை பொழுதில் ஒரு சிந்தனை என்ன அப்படின்னு பார்த்தா, யார் மனுஷன் இந்த உலகத்தில்? நிறையா சம்பாதிக்கிறவன் மனுஷனா, நிறையா செலவு பண்ணுற மனுஷனா, ஃப்யூச்சரில் நினச்சி பார்க்குற மாதிரி எதாவது பண்ணுற மனுஷனா, யார் மனுஷன், அடுத்தவனுக்கு உதவுற மனுஷனா அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நினைவு வந்தது. ஒரு சுச்சுவேஷன், ஒரு ஷேர் ஆட்டோ ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் மேலே இடித்து தள்ளிட்டு போயிட்டான். அந்த பையன் ரத்த வெள்ளத்தில் மண்டையில் அடிபட்டு கிடக்கான். அப்போ எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க, யாரும் பக்கத்தில் இல்லை. அப்போது அவங்க எல்லாரும் யார் வீட்டு பையன் தெரியலையே, இந்த பையனோட அம்மா யார் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போது ஒரு அம்மா ஓடி வந்து, ஐயோ மகனே, தம்பி, யாராவது ஆட்டோ கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி அந்த பையனை மடியில் வச்சுட்டு கதறிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு ஆட்டோ பிடிச்சி பக்கத்தில் இருக்கிற நல்ல வேலையாக ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துட்றாங்க. சேர்த்துட்டு அங்கே போனால் அவங்க ஐசியூவில் அட்மிட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்லிப் கொடுக்குறாங்க. இந்த மெடிசன்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க, அப்போ தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த அம்மா நேராக எடுத்துகிட்டு போய் மெடிசனை அந்த ஃபார்மசியில் கொடுக்குறாங்க. அந்த ஃபார்மசிக்காரர் வாங்கி பார்க்குறார். பார்த்துட்டு அவர் மெடிசன்ஸ்லாம் கொடுக்குறார். கொடுத்துட்டு எட்டாயிரரூபா ஆச்சுமா அப்படின்னு சொல்கிறார். அந்த அம்மாட்ட காசே இல்லை. அவங்க ஒரு வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு ஒரு சாதாரண பெண்மணி. உடனே பார்த்துட்டு, அப் இல்லைம்மா காசு கொடுத்தா, காசு என் கையில் இல்லையேப்பா, இந்தப்பா இந்த செயினை வச்சுக்கப்பா, இது வச்சுக்கிட்டு கொடுப்பா, அப்புறம் நான் வந்து மீட்டுக்கிறேன் அப்படின்னு. இல்லை இல்லை, இது டூப்ளிகேட்டாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோடனே அவங்க, இந்தப்பா செல்ஃபோன் ஒன்று இருக்குப்பா, காஸ்ட்லி செல்ஃபோன் தான்ப்பா என்னோடய மகன் வாங்கி கொடுத்தது, இந்தா இதை வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே அதை வாங்கிக்கிட்டு அவர் கொடுத்துறாரு மெடிசன்ஸை. மெடிசன்ஸை கொடுத்துட்டு அங்கே குழந்தைய அவங்க காப்பாற்றிடுறாங்க அந்த பையனை. ஹாஸ்பிட்டலில் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கழித்து இந்த பையன் ரெக்கவர் ஆகின்னு இருக்கான். அப்போது இந்த ஃபார்மசி நடத்துகிறவரை ஒரு கியூரியாசிட்டி, அந்த பையனை கொண்டு போய் சேர்த்தாங்களே, அந்த பையன் உயிர் பழைச்சிட்டானா, இந்த ஹாஸ்பிட்டலில் உயிர் பிழைச்சா ஒரு காசு, உயிர் பிழைக்கலன்னா ஒரு காசு வாங்குவாங்களே, என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போய் ஐசியூ கிட்ட போய் எட்டி பார்க்குறாரு. எட்டி பார்த்தா அந்த நர்ஸு வந்து சொல்கிறாங்க, ஆ அவர் பழைச்சிட்டாருங்க, அவர் உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜன்னல் வழியாக லைட்டாக அப்படி எட்டி பார்க்குறாரு. பார்த்தவருக்கு ஒரு ஷாக். என்னடான்னு பார்த்தா அந்த பெட்டில் படுத்திருக்கிறது அவருடைய பையன், அந்த ஃபார்மசி நடத்துகிறவரோட பையன்.
அவருக்கு அப்பா, இந்த பெண்மணி தன்னோட மகன்னு சொல்லி அவ்வளோ அவசரமாக கொண்டு வந்து சேர்த்தது தன்னோட பையனா, அதுக்கு நம்ம மனுஷன் வந்து மொபைலை வாங்கிக்கிட்டு மெடிசன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு உடனே அந்த அம்மா அந்த பக்கம் திரும்பி பார்க்குறா. அந்த அம்மா உட்காந்து சுவாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க, இந்த பையன் நல்லபடியாக ரெக்கவர் ஆகணும்னு சொல்லிட்டு ஸ்லோகம் சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. உடனே அவரோட காலில் போய் விழுந்து அவங்க, அம்மா என்னோடய மகனை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, இல்லைங்க யாராக இருந்தாலும் என் உயிர் விலை மதிக்க இல்லாதப்பா, அதை காப்பாற்றணுங்கிறது தான் என்னோடய எண்ணமே தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த ஃபார்மசிக்காரர், நம்ம எவ்வளோ கோடி கோடியாக சம்பாதிச்சா கூட யார் மனுஷன், அந்த பெண்மணி தான் மனுஷன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாரு. அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்குறாரு. ஸோ இந்த உலகத்தில் யார் மனுஷன் அப்படிங்கிறத இன்றைய சிந்தனையில் நம்ம பார்ப்போம். இது பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.